நல்ல ஒரு ஏசியில் இருக்க மாதிரி நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ இதே அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய அதிகாலை வணக்கம். இப்போ எங்கடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மைசூர் ரோடு இருக்கிற சேட்டலைட் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிற இடத்துல தான் இருக்கேன் நான். ஸோ என்னடா நண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊருக்கு கிளம்பியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மழை வந்ததுங்க. இன்றைக்கி சாயங்காலம் மழை வந்தது, நல்ல மழை பெஞ்சிருக்கு. பெங்களூர் ஃபுல்லு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ப மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை பெஞ்சதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நல்ல காற்று, நல்ல ஜோர் காற்று வந்திருக்கு. ஸோ அந்த ஜோரான காற்றுல வந்து பார்த்திங்கன்னா என்னன்னாக்கா, நிறைய மரமெல்லாம் வந்து கொஞ்சம் இப்படி அப்படி அந்த மரமெல்லாமே எல்லாமே உடஞ்சி விழுந்து போய் கிடக்கு. சரிங்களா, உடஞ்சி போயிடுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து கார் மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு மரம். நான் இப்போ வரும்போது கூட பார்த்தேன் நான். ஸோ ஆமாம் நண்பர்களே, வரும்போது கூட பார்த்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கேன். இப்போ நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம் பஸ் ஸ்டாண்டில். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வச்சு வாட்டின வெயிலுக்கு மழை பெஞ்சு ஒரு மாதிரி நல்ல சில்னஸ் ஆகி போச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டே கால் மணி ஆகுது. நல்ல ஒரு ஏசியில் இருக்க மாதிரி நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ இதே வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு மணிக்கு ரெண்டரை மணிக்கு நான் பஸ்ஸு கிளம்புனேன், ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு ரெண்டரை மணிக்கு கூட ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஹீட்டாகவும் ஒரு மாதிரி வேக்காடாக வந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சு நல்லா சில்னஸாக இருக்குது. ஆமாம் நண்பர்களே, நல்ல மழை பெஞ்சிருக்கு. எல்லா பக்கமும் நல்ல மழை பெஞ்சிருக்கு. நல்ல மழை பெஞ்சிருக்கு. என்ன கொஞ்சம்னாக்கா சேதாரம் கொஞ்சம் ஆயிருக்கு. இந்த மரமெல்லாம் வந்துருக்கு. மரத்துக்களை இந்த வண்டிங்கெல்லாம் பாவம் எல்லாம் அந்த மாதிரிலாம் வண்டியெல்லாம் மாட்டிகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எது போகிற விதமாக நடக்கிறது. அதெல்லாம் இயற்கையின் சீற்றம். அதெல்லாம் ஒன்றும் யாராலையும் ஒன்றும் தடுக்க முடியாது. நம்ம என்ன நடக்குமோ அது நடந்துதான் ஆகும். நம்ம தான் வந்து கொஞ்சம் பாதுகாப்போட வண்டிங்கெல்லாம் பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். ஆமாம் நண்பர்களே, இந்த ஒரு வெயிலோட தாக்கம் போய் தான் ஒரு மாதிரி நல்லா சில்னஸாக இருக்கிறதுனால தான் அந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன். நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight Bangalore. Bye, good night.